எல்லோருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நான் என்னோட ஃபேவரட் மரத்தை பத்தி பேச போறேன். நம்ம மாமரம் பத்தி. மாம்பழ மரம் பழங்களின் ராஜான்னு சொல்வாங்க. ஏன்னா இது ரொம்ப சுவையான இனிப்பான மாம்பழங்களை கொடுக்குமாம். மாம்பழ மரங்கள் இலங்கை, இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகளிலும் பல சூரிய ஒளி நிறைந்த அழகிய இடங்களிலும் வளரும். மாமரம்னா சும்மாவா? செம்ம ஸ்ட்ராங் வேர், தடிமன தண்டு, பெரிய கிளைகள், அப்புறம் பச்சை இலைங்கன்னு. கோடை காலத்துல மாமரம் குளு குளு நிழல் தரும், சுத்தமான காற்று தரும், அப்புறம் கலர் கலரா சூப்பரான மாம்பழமும். மாம்பழம் ரொம்ப ஆரோக்கியம்பா. விட்டமின், எனர்ஜி எல்லாம் தரும். இனிப்பா இருக்கும், எல்லாரையும் சந்தோஷமாக்கும். குருவிகளிலிருந்து அணில்கள் வரை இந்த மாமரம் அனைவருக்கும் இன்பம். பிள்ளைங்க மாம்பழ மரத்துக்கு அடியில விளையாடுவாங்க, கிளையில ஏறுவாங்க, வெயில் நேரத்துல நிழல்ல ஜாலியா இருப்பாங்க. பல நாடுகள்ல மாமரம் ரொம்ப முக்கியம். இது செழிப்பு, சந்தோஷம், பண்டிகைகள்னு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம்டா. மாங்காய் மரத்தை பாதுகாக்கணும்டா, தண்ணி ஊத்தணும்டா, நல்லா பாத்துக்கணும்டா. ஏன்னா அது நமக்கு எவ்வளவு கொடுக்குதுடா. மாம்பழங்கள் பேசினால் ஐயோ சீக்கிரம் சாப்பிடுங்கடா, இல்லைன்னா ஜூஸ் ஆகிடும்னு சொல்லும். ஒரு நாள் நான் ஒரு பெரிய மாமரம் நடணும். அதுக்கு கீழே உட்கார்ந்து நான் பூரா மாம்பழம். மாமரம் பொறுமைய கத்து கொடுக்கும்பா. மெதுவா வளரும், நிழல் தரும், கடைசியா தங்கப்பழம் கொடுக்கும்டா. மாமரம் நம்ம குடும்பம் மாதிரி பாத்துக்கணும். ஏன்னா அது நம்ம பூமிக்கு சந்தோஷம், ஆரோக்கியம், அப்புறம் ஸ்வீட் மெமரிஸ்லாம் தருதுல்ல.